மெட்ராஸ்ல எத்தனையோ இடத்துல தங்கிட்டேன் கோபால், ஒன்னும் ஒத்து வர மாட்டேங்குது. இந்த டிவிஎஸ்ல வேற எனக்கு வேலை கிடைச்சிருச்சா, நல்ல டீசென்டான ஒரு ஆளோட தங்கணும்னு நினைச்சேன். டக்குன்னு உங்க ஞாபகம் வந்தது.
கரெக்ட், நீங்க எப்போ வந்திருக்கலாம்.
அதான் வந்துட்டேன்.
நீங்களும் கோயம்புத்தூர், நானும் கோயம்புத்தூர், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருந்திருக்கு. அதுவும் பேச்சுலர் காம்பவுண்ட், தாராளமா தங்கலாம். பட் ஒன் திங், டிசிப்ளினா இருக்கணும்.
What is the time yeah?
Nine yeah.
Oh, it's already late yeah.
Yeah yeah கோயா wait yeah.
Oh, discipline yeah.
Let's move yeah.
தாத்தா, நீங்க வச்சு கொடுத்த கடை இன்னைக்கு பிசினஸ் ஓஹோன்னு நடக்கணும்.
முதல்ல ஆபீஸ் போறீங்க, ராவுகாலம் வர்றதுக்கு முதல்ல போயிடுங்க.
சார்
நான் சொல்ல ராவுகாலம் வந்தாச்சு, அதை நீயே வச்சுக்க.
வணக்கம் சார். எங்க சித்தப்பா செத்து போயிட்டாருங்க.
ஏண்டா இளவு கூப்பிடுறியா? முதல்ல வேலைக்கு போறாரா?
அது இல்ல சார், எங்க சித்தப்பா எல்ஐசில பணம் போட்டு வச்சிருக்காரு. நீங்க பெரிய ஆபீசர், எடுத்து கொடுங்க சார்.
உங்க சித்தப்பாவை கூட்டி எடுத்து தர்றேன்.
சார் விளையாடாதீங்க சார், அவர் தான் செத்து போயிட்டார்ல
பணம் வேணா செத்தவனை தோண்டி எடுத்துட்டு வாடா.
சார். நீங்க சொல்லுங்க சார்.
நம்ம ஏரியால இருக்காரு, கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுங்க.
நீங்க சும்மா இருங்க சார். இந்த நாயெல்லாம் எவ்வளவு போட்டிருப்பான்? 50 பைசா 75 பைசா போட்டிருப்பான். அதுக்காக நான் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமா?
சார் அதுவும் பணம் தான் சார்.
டேய் வாய மூடுறா. Shut up your mouth. I am crores கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன். Get out man. Let's move. இந்த கருமத்தை எவன்டா கண்டுபிடிச்சது? கேப் மாதிரி தரம் பண்றதா எவ்வளவு மைண்டன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
Excuse me.
என்னடா தேர் வேணுமா? தள்ளிட்டு போ.
நோ நோ, இங்க படுக்கலாமா?
பாத்து படுறா, தேர் மேல ஏறிட்டு போகுது.
Thank you gentleman.
டேய் கால் அந்த பக்கம் வச்சு படுறா.
இல்ல வடக்கு தலை வச்சு ஆகாதும்பாங்க.
தெக்க தலை வச்சு உனக்கு ஆகுமா? உனக்கு தலை இருக்கிறதே தப்பு. அது எந்த பக்கம் வச்சு படுத்தா படுறா அந்த பக்கம். பெரிய சென்டிமெண்ட் செம்மல்.
Hello, excuse me, exactly 5 o'clock, I mean சரியா 5 மணிக்கு என்னை எழுப்ப முடியுமா?
ஏண்டா நான் என்ன அலாரமா? காலையில 9 மணிக்கு படுத்து தூங்குற நாயி 5 மணிக்கு எழுந்திருச்சு என்ன இந்தியாவை காப்பாத்த போறியா? தூக்கம் தெளிஞ்சா எழுந்துரு, இல்லன்னா செத்து போயிடுறா. தள்ளிப்படுறா.
Excuse me.
டேய் டென்ஷன் பண்ணாத. நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானுங்கடா.
என்ன பேப்பரு, எந்த நாய் உட்கார்ந்துருக்குன்னே தெரியல. கேப் மாதிரித்தனத்துக்கு ஒரு அளவே கிடையாதா? ச்சே.
ச்சே, ஆபீஸ் பேனா ஓட்டைங்க பாருங்க, கையெல்லாம் ஒரே இங்கு, பாக்கெட்லயும் இங்கு.
இவனும் நம்மள மாதிரி எங்க தடவி இருப்பானா? சே சே, சின்ன பையன், படிச்சவன், வேலைக்கு போயிருப்பான்.
என்ன யோசிக்கிறீங்க?
10 வருஷமா ஆபீஸ் போற எனக்கே விரல் லிங்க் ஆகுதுன்னா புதுசா வேலைக்கு போற உங்களுக்கு விரல் லிங்க் ஆகாதா?
இவனும் நம்மள மாதிரி எங்க தடவி இருப்பானோ? ச்சே, இருக்காது. 7 கழுத வயசாச்சு, வேலை இல்லாமல இருப்பான்.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
ஆபீஸ பத்தி நினைச்சேன்.
ஆமா, உங்க ஆபீஸ் எப்படி?
நல்ல சென்டரான இடம், பெரிய ஆபீஸ்.
கூட வேலை செய்யறவங்க எல்லாம் எப்படி?
நான் அந்த ஆபீஸ்க்கு புதுசு இல்ல. முதல்ல எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பியூன் வந்தான். 6 மணி ஆச்சு, ஆபீஸை போட்டுன்னு சொன்னான். அப்பதான் எனக்கு சுயதனமே வந்தது. இது வேலையில அவ்வளவு கான்சென்ட்ரேஷன்.
கோயம்புத்தூர்காரல்ல, அப்படித்தான் இருக்கணும்.
டேய் டேய்,
நான்
எழுந்துடா.
என்னங்கண்ணா
மணி 6 ஆக போகுது, பார்க்க போட்டணும், போடா வெளியே.
நான் டென்ஷன் ஆகாதீங்கண்ணா. ஆமா, உங்க ஆபீஸ்ல எப்படி?
அதுவும் சென்ட்ரான இடம் தான். That is main part of Madras. பல பேர் வந்து போற இடம், பளிங்கு கல்லியே கட்டினது.
ஆமா, தொந்தரவு அதிகமா இருக்குமே.
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே அமுக்கு. 10 வருஷமா அதே ஆபீஸ், அதே வேலை, அதே சீட்டு.
போக போக தெரியும்.
நாயே, எந்த நேரத்துல என்ன பாடுற பாடுற?
சார், இந்த அடிக்கிறவன் வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க.
சொல்ல முடியாம தாண்டா அடிக்கிறேன்.
அட விடுங்க கோபால். ஆமா, என்ன இன்னைக்கு ஒரே டிப்டாப்பா வந்திருக்கீங்க?
அப்படி கேளுங்க சார். தினசரி ஈவினிங்ல லேடிஸ் ஹாஸ்டலுக்கு துணி கொண்டு போவேன். அங்க இருக்கிற பிகர்கள்லாம் செட்டப் பண்ண வேணாமா? அதான் மாடர்ன் ட்ரெஸ்ல போயிட்டு இருக்கேன்.
டேய் கண்ணா, அழகுக்கு எதுக்குடா அழகு?
சார் ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
அந்த கூச்சத்தை விட்டுட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் ரூமுக்குள்ள வையே.
Thank you gentleman.
ஹலோ ஹலோ சார், சார் சொல்லுங்க சார். ஹலோ, இது பிளாக்மெயில், நான் கோர்ட்ல கேஸ் போட்டுருவேன்.
போட்டுக்கடா.
ஹலோ, நான் லேடிஸ் ஹாஸ்டல் போகணும். அங்க பிகர் எல்லாம் வெயிட்டிங்க, என் பீச்சரை கெடுத்துறாதீங்க.
நீ ஏன் எத்தனை நாளைக்கு போவ?
சீக்கிரம் வாங்க கோபால், இது வரைக்கும் நான் லேடிஸ் ஹாஸ்டல் பார்த்ததே இல்ல.
பாத்தியா? பாத்தி பார்த்ததே இல்லையாண்டா?
ஐயோ, நான்சென்ஸ்.
நான் போடா போடா.